Hello friends, welcome to my channel. ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது அவரை தடுத்து நிறுத்திய தர்மசாஸ்தாவான AYYAPPAN, எனது பக்தரை ஏன் தண்டிக்கிறீர்கள்? அவருக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை, பணக்காரர், கடவுள் பக்தி இருப்பவர், இல்லாதவர் என்று பாகுபாடெல்லாம் கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும்போது பாரபட்சம் இல்லாமல் அவர்களை பிடிப்பேன். அதுதான் என்னுடைய தர்மம் என்று கூறினார் சனி பகவான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கிறார்களோ அதே போல என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன் என்றார் சனி பகவான். இப்படி மனிதர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அவர்களை தண்டிக்கிறேன். இந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாமல் விட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வரர் கேட்டார். சனீஸ்வரரின் பதில் நியாயமாக இருந்ததால் AYYAPPAN, சரி, நீ தரும் தண்டனைகளை இனிமேல் என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திற்கு, அதாவது நாற்பத்தெட்டு நாள் அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தருகிறேன் என்றார் AYYAPPAN. நான் கொடுக்கும் ஏழரை ஆண்டு கால கஷ்டங்கள் மற்றும் தண்டனைகளை எப்படி ஒரு மண்டல காலத்திலேயே கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வரர். அதற்கு புன்சிரிப்புடன் பதில் கூறிய ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் கூறிய அனைத்து தண்டனைகளையும் கொடுப்பேன். என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிக எளிமையாக ஒருவேளை மட்டும் உணவு உண்டு திருப்தி அடைந்து வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டலத்திற்கு என்னுடைய நாமமான சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லி காடு மலைகளை கடந்து வந்து என்னை தரிசிப்பார்கள் என்று கூறினார். இதோடு மட்டுமல்லாமல், உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே? உனக்கு பிடித்த கருப்பு நிற ஆடைகளையே எனது பக்தர்களை உடுத்த செய்து காலணிகளை அணிய விடாமல், முடிவெட்டி கொள்ளாமல், துளசி மாலை அணிந்து சுகதுக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்க செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்தில் குளிர்ந்த நீரில் குளிக்க செய்வேன். இப்படி தீவிர விரத முறையினை மேற்கொண்டு என்னை வந்து தரிசிப்பார்கள். இவர்களுக்கு நீ உனது கொடூர பார்வையினை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டார் AYYAPPAN. இப்படி AYYAPPAN சொன்ன விரத முறைகளை ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் இன்று வரை ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மைகளை மட்டுமே அளித்து வருகிறார். இதனாலேயே ஐயப்ப பக்தர்கள் சனீஸ்வரருக்கு பிடித்த கருப்பு நிற ஆடையை அணிகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.